ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video like பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் அதில் முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோயின் அசிஸ்டன்ட் லேடியை பார்த்து ஒருவேளை உங்களுக்கு பழசெல்லாம் மறந்து போய் திடீர்னு ஞாபகம் வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது கொஞ்சம் குழப்பமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இல்லை அப்படின்னு ஹீரோயின் அமைதியாக உட்காந்துருக்கா. அப்படியே கட் பண்ணி இந்த பேரங்காரனை காமிக்கிறாங்க. அவனை பார்க்க அவங்க அம்மா வந்திருக்காங்க. கொஞ்ச நாள் பொறுப்பா, அதுக்குள்ளே அப்பாட்ட சொல்லி கண்டிப்பாக உன்னை ரிலீஸ் பண்ணுறதுக்கு நான் எல்லா வேலையும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீங்களா? நீங்கள் தான் இருக்கிறதுலே ரொம்ப மோசமான ஆள். உங்களுக்காக நான் உங்களுக்கு எதுவும் கெட்டது நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி தண்டனை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த பேரங்காரன் சொல்கிறான். என்ன நீ தப்பு பண்ண அதனால தண்டனை அனுபவிக்கிறேன், நான் என்ன தப்பு பண்ண நான் தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. நான் தப்பு பண்ணனா என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு அந்த பேரங்காரன் கத்துறான். உங்கள் அப்பா சொன்ன விஷயத்த நீ கரெக்டாக செய்யவே இல்லை, அதனால தான் உனக்கு இந்த தண்டனை அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அந்த பையனும் டென்ஷன் ஆகி சைக்கோ மாதிரி கத்த ஆரம்பிச்சிடுறான். உடனே அவங்க அம்மாவும் சரி நான் அங்கேருந்து கிளம்பி நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதில் என்ன பேசினாங்களோ தெரியல, அப்படியே அங்கே போத்துன்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அப்படியே கட் பண்ணி ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹீரோ ஹீரோயினை பார்க்கறதுக்காக கம்பெனி வர்றான். அதே இடத்துக்கு அந்த கசின் பையனும் வந்துட்டு அவனோட கையை ஆட்டி காமிச்சு ரொம்ப thanks உன்னோட ஹெல்ப்புக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நான் ஒன்றும் உனக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சி இந்த ஹெல்ப்பை பண்ணல, தோணுச்சு அவ்வளோதான் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். நானும் உன்னை கொஞ்ச நாளாக தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், இப்போதான் உன்னோட ஒரிஜினல் கேரக்டர் தெரியுது அப்படின்னு கசின் பையன் சொல்கிறான். இல்லை இல்லை நீ ஒன்றும் தப்பாக புரிஞ்சுக்கல, கரெக்டாக தான் புரிஞ்சிருக்க அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அந்த பக்கம் அதே நேரத்தில் ஹீரோயினுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அங்கே என்ன சொன்னாங்களோ தெரியல, அவளும் ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுறா. இதே நேரத்தில் கசின் பையன் ஹீரோ ரெண்டு பேருமே அட் அ டைமில் ஹீரோயினோட ரூம்குள்ளே வர அவங்கள பார்த்து ஜெஸ்ஸாக்கு இறந்து போயிட்டானா அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. ஜெஸ்ஸுங்கிறது இந்த பேரங்காரனோட பேர். எல்லாரும் ஷாக் ஆகிடுறாங்க. என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, அவங்க அம்மா அவனை பார்த்துட்டு போனதுக்கப்புறம் அங்கேயே சூசைட் பண்ணி அவன் இறந்துருப்பான். இப்போ அந்த பையனுக்கு இறுதிச் சடங்கு நடந்துட்டு இருக்கு. அந்த மூத்த பையன் ரொம்பவே அவன் பையன் செத்து போனதை நினச்சி அழுதுட்டு இருக்கான். அதை அவங்க அம்மா இவன் அழுறானா உண்மையாவே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து ரெஸ்ட் ரூம் போகிறாங்க. அவங்க ட்ரெஸ்ஸை மூவ் பண்ணிட்டு அவங்க கையில் பார்த்தா அவ்வளோ காயம் இருக்குது. இப்போ அவங்க ரெஸ்ட் ரூம்லேருந்து வெளியே வரும்போது ஆப்போசிட்ல அந்த கசின் பையன் வந்து, நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு தண்ணி வேணுமா அப்படின்னு கேட்குறான். இல்லை நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு லேடி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினும் மூத்த பையன் கிட்ட போகிறான். அவரும், நீ இந்த நிலைமையில இங்கே வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்மா, நான் நினச்சி கூட பார்க்கல என் பையன் இவ்வளோ மனநல பாதிக்கப்பட்டு எங்கள் அம்மாவே கொலை பண்ணுவான்னு. அது மட்டும் இல்லாமல் இப்போ மனநல பாதிப்பு அதிகமாகி சூசைடும் பண்ணிக்கிட்டான். என் பையன்தான் என்னோட அம்மாவை கொலை பண்ணாங்கிறது நம்மளோட மட்டும் இருக்கட்டும், இது வெளி உலகத்துக்கு தெரிஞ்சதா பேரனே பாட்டியை கொன்னுட்டானா அப்படின்னு நியூஸ் பரவும் நம்ம கம்பெனிக்கு ரொம்ப அவமானம் ஆயிடும், ப்ளீஸ்மா இதை யார்ட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்றாரு. இந்த நேரத்தில் கூட நீங்கள் கம்பெனியை பற்றி தான் யோசிப்பீங்களா அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது, ஆமாம் என்னோட அம்மா அப்பா கஷ்டப்பட்டு உழைச்சி கொண்டு வந்த கம்பெனி, அதை ஈஸியாக விட்டுற முடியுமா, நீயும் நம்ம குடும்பத்தில் உள்ள பொண்ணு தானே, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஹீரோயினா டென்ஷன் ஆகி பார்த்துட்டு இருக்கா. அந்த நேரத்தில் அந்த பாட்டியோட பொண்ணு ஒருத்தி ஒன்றில் அவள் வேகமாக ஓடி வந்து, என்ன அப்போ எங்கள் அம்மா ஹார்ட் அட்டாக்ல சாகலையா, உன் பையன் தான் கொன்னானா, எங்கள் அம்மா அப்பா செத்தது கொலையா அப்படின்னு கதறி கதறி அழுதுட்டு இருக்கா. உடனே தங்கச்சியை கட்டி பிடிச்சிட்டு சாரிம்மா எல்லாம் என்னாலதான் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்கான். இது எல்லாத்தையும் மூத்த பையனோட ஒய்ஃபு அங்கே மறைஞ்சு நின்று முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஹீரோயினும் இதுக்கு மேலே இவங்க நடிப்பை நம்மளால பார்க்க முடியாது அப்படின்னு அங்கேருந்து கிளம்பிடுறா. இப்போ ரெண்டு பேரும் காரில் வந்துட்டு இருக்கும்போது தன்னோட பையன் இப்படி கொலைலாம் பண்ணுறான் அப்படிங்கிறது அவங்க அப்பாவுக்கு தெரியாமையா இருக்கும் அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. அதுதான் எனக்கும் டவுட்டாக இருக்குது, அது எப்படி தெரியாமல் இருக்கும் அப்படின்னு ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கான். இதே நேரத்தில் அந்த மூத்த பையன் அவங்க தங்கச்சி கிட்ட, என் பையன் இறந்து போயிட்டான், அதுக்கப்புறம் வாரிசா உன்னோட பசங்க தான் இருக்காங்க, அதனால நீ அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சிடறான். அவளும் அதுக்கப்புறம் அவ்வளோதான் அமைதியாயிட்டா. இதெல்லாம் மூத்த பையனோட ஒய்ஃப் ரொம்ப டென்ஷன் அப்படி முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே பாட்டியோட சமாதிக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. எப்படியோ உங்களை கொலை பண்ண கொலையாளியை நான் கண்டுபிடிச்சிட்டேன், இருந்தாலும் ஏதோ ஒரு தப்பு பண்ண மாதிரி ஃபீல் ஆகுது, நான் இனிமேயாவது எந்த கில்ட்டினஸும் இல்லாமல் நல்லா இருந்திருக்கணும், சரி நான் அங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோவோட அசிஸ்டன்ட் ஹீரோயினோட அசிஸ்டன்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பார்க்கில் உட்காந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது ஹீரோவோட அசிஸ்டன்ட் இந்த மாதிரி ஒரு டிக்கெட் இருக்குது, இது எங்கள் கம்பெனியில் உள்ள நடக்கிற டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ், நீ வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவங்களும் வாங்கி வச்சுக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணால் அந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் நடக்கிற நாளும் வருது. அங்கே ஜின்சு நின்றுட்டு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே வராங்க. உடனே ஜின்சு ஓடி வந்து ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்க ஹீரோ ஆனால் எதுவுமே பேசல, அமைதியாக தான் நிற்கிறான். சரி சரி வாங்க, இன்னைக்கு தான் நான் இங்கே இருக்கிற போகிற கடைசி நாள், நான் வேற நாட்டுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோயினும் கொண்டு வந்த பொக்கேவை கையில் கொடுத்துட்டு கண்டிப்பாக நீ இங்கேருந்து போகணுமா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் இந்த ஏரியாவில் எனக்கு ரொம்பவே பேடான மெமரிஸ் மட்டும்தான் இருக்குது, அதாவது ஹீரோவை தவிர அப்படின்னு சொல்கிறா. உடனே அசிஸ்டன்ட் சொல்கிறாரு, சரி நீயும் ஹீரோவும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, நீ எப்படி இங்கேருந்து கிளம்ப போகிறல, அதுக்கு முன்னாடி கடைசி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்கன்னு சொன்னதும் ஹீரோவும் ஜின்ஸும் கூட போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறான். ஃபோட்டோலாம் எடுத்ததுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே அந்த பர்ஃபார்மன்ஸை பார்க்க ரெடி ஆகுறாங்க. அதே நேரத்தில் அசிஸ்டன்ட் கிட்ட ஜின்சு என்ன சொல்லிட்டு இருக்கானா, ஏன் நான் இந்த ஸ்வாட் டான்ஸை கற்றுக்கிட்டேன்னு தெரியுமா, ஹீரோ இது வரைக்கும் எந்த பொண்ணுங்களையுமே பார்த்தது கிடையாது, அவன் எப்போவுமே அந்த ஸ்வாட் டான்ஸ் பெயிண்டிங்கில் இருக்கிறது தான் மாதிரி ரொம்ப லவ்வோட பார்த்துக்கிட்டு இருப்பான், அதில் ரொம்ப எமோஷனோட பார்ப்பான், அதனால தான் நானும் ஸ்வாட் டான்ஸ் கற்றுக்கிட்டேன், அந்த பெயிண்டிங்கை எந்த எமோஷனோட பார்க்குறானோ அதே லவ்வோட நம்மளை பார்க்கணும்னு நினச்சேன், ஆனால் கடைசியில் அதில் நான் தோற்று போயிட்டேன், ஹீரோயின் தான் வின் பண்ணிட்டா, இனி நான் வாழ்க்கை முழுக்க அந்த ஸ்வாட் டான்ஸை தான் ஆடிட்டு இருக்கணும் போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டே போய் அந்த ஸ்வாட் டான்ஸே ஆட ஆரம்பிக்கிறா. ஆனால் இதை பார்க்குற ஹீரோவுக்கு அப்படியே போன ஜென்மத்தில் ஹீரோயின் கூட இருந்த எல்லா ஞாபகங்களும் மறுபடி வருது. ரொம்ப சோகமாக ஃபீல் பண்ண ஹீரோ அப்படியே ஆள ஆரம்பிச்சிடறான். இதை பார்த்துட்டு ஹீரோயின் கேட்குறா, என்ன ஆச்சு நல்லா தானே இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் போன ஜென்மத்தில் மனுஷனாக இருக்கும்போது நிறைய பேரை கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா நிறைய பேரைய கொன்னுட்டியா, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும்ல அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது, ஆமாம், எனக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க எல்லாரையும் கொன்னுட்டேன். எதுக்காகனா அவங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணை கொன்னுட்டாங்க. அவளை நான் பார்க்காம இருந்திருந்தா, அவளுக்கு நான் உன் கூடவே இருப்பேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணாமல் இருந்திருந்தேன்னா அவள் இன்னொரு உயிரோட இருந்திருப்பா. ஆனால் அப்போ நடந்த அந்த விஷயம் இப்போவும் எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா அவளை மாதிரி நீயும் கஷ்டப்பட்டுருவியோன்னு பயமாக இருக்குது. ஏன்னா உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோயினும் ஹீரோ கை மேலே கை வச்சுட்டு, நீ என் லைஃப்பில் வர்றதுக்கு முன்னாடி என் லைஃப் ரொம்ப கொடூரமாக தான் இருந்துச்சு, கஷ்டமாக தான் இருந்துச்சு. நீ லைஃப்பில் வந்ததுக்கப்புறமும் இன்னும் கஷ்டம் வரப்போகுதுன்னா பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே அதை எதிர்கொள்வோமே, ஓகேவா அப்படின்னு ஹீரோயின் கேட்டதும் ஹீரோ அப்படியே லைட்டாக ஹீரோயினை பார்த்து சிரிக்கிறான். ஹீரோ மனசுக்குள்ள என்ன நினைக்கிறான்னா, இதுதான் விதியா, ஒருவேளை இந்த ஜென்மத்திலையும் நம்ம சேரணும்னு விதி இருந்துச்சுன்னா நான் நம்ம விதியை கண்டிப்பாக ஹாப்பி எண்டிங்காக மட்டும்தான் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சிரிச்சிட்டு இருக்கான். அதே நேரத்தில் டான்ஸ் ஆடிட்டு இருக்கான் இல்லையா ஜின்சு, அவள் ட்ரெஸ்ஸில் இருக்கிற பட்டாம்பூச்சி அப்படி உண்மையான பட்டாம்பூச்சியாக மாதிரி பறக்க ஆரம்பிக்குது. இது எப்படி நடக்குது அப்படின்னு ஜின்சு ஹீரோ ஹீரோயினை பார்க்குறா. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஸ்மைல் பண்ணிட்டு இருக்காங்க. இது இவங்க வேலை தானே அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ஜின்சும் அதை என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறான். அப்படியே கட் பண்ணி ஒரு சர்ச்சில் ஒரு ஃபாதர் உலகத்தில் இருக்க எல்லா டீமன்ஸும் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காரு. இவர் ஏன் இந்த மாதிரி ப்ரேயர் பண்ணியிருப்பாருன்னா, பாட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க சாகிறதுக்கு முன்னாடி இவர்கிட்ட வந்து மன்னிப்புலாம் கேட்கும்போது நான் ஒரு டீமனை பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஹீரோயினோட அப்பா அம்மா ஆக்சிடென்ட்டாக இறந்துருப்பாங்க இல்லையா, அந்த டைமுக்கு அந்த இடத்துக்கு பாட்டியும் வந்திருப்பாங்க. அங்கே ஒரு டீமன் இருந்திருக்கும். அது வேற யாரும் இல்லை, நம்ம ஹீரோ தான். ஹீரோ கிட்ட ஹீரோயினோட அப்பா அம்மாவுமே 10 வருஷத்துக்கான அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க. அந்த டைமிங் முடிஞ்சதுனால ஹீரோ தான் ஹீரோயினோட அப்பா அம்மா சோலை கலெக்ட் பண்ணிட்டு போக வந்திருப்பான். இதைத்தான் பாட்டி பார்த்துருப்பாங்க. கடைசியில் ஒரு ட்விஸ்டோட முடிச்சிட்டாங்கல்ல. அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.